Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கேரளா ஸ்பெஷல் தேங்காய் சம்மந்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நல்லா சுட சுட சாதத்தோட அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த தேங்காய் சம்மந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸில் ஒரு தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவு இருக்குது. இப்போ இது கூடவே காரத்துக்கு ஒரு 8 போல் காஞ்ச மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் காரம் குறைவாக இருக்கிறதுனால நான் 8 அளவுக்கு சேர்க்குறேன். இதுவே காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், கூடவே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி. பாருங்கள், புளி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சம்மந்தி வந்து நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இது கேரளா ரெசிபி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் அரைக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கல அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த எல்லா பொருளையுமே நம்ம பச்சையாக தான் சேர்த்து அரைக்க போகிறோம். உங்களுக்கு இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் வரமிளகாயுடைய பச்சை வாசனை பிடிக்கல அப்படின்னா அதை லைட்டாக வறுத்துட்டு கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காரம் குறைவாக இருக்கும், தேங்காய் சம்மந்திக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிளகாய் வற்றால அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இதில் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காயை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ இந்த தேங்காய் சம்மந்திக்கு எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்து அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தனித்தனியாக தான் சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம சீவி வச்சிருக்கிற இஞ்சி, கூடவே எடுத்து வச்சுக்கிற புளி, அப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதை திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா இதில் கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே Kashmiri red chilli powder. So இது வந்து அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் பல்ஸ் மோடில் வச்சு ஜஸ்ட் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தேங்காய் சம்மந்தி தயாராகிடுச்சு. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இது ரொம்பவே நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியும் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த தேங்காய் சம்மந்தியை வந்து நம்ம சாதத்தோட போட்டு பரட்டி சாப்பிடலாம். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா தயிர் சாதம் அப்புறம் கல் தோசை கூடையெல்லாம் தொட்டு சாப்பிட்ற போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் தேங்காய் சம்மந்தி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை கொஞ்சமாக எடுத்து நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு கூட தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.